namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமானவர்களை பற்றி செய்தி போட்டோம்னா போடா ngொத்தா, போடா ngொம்மா, போடா மசுறு, மோடா பிசுறு. இந்த செய்தியை பார்க்குறவங்க நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலைங்க. ஐயோ பாவம், நாம் வந்து இந்த தமிழ் பிள்ளைகளெல்லாம் தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத விழிப்புணர்வு செய்தியாகவும் நம்ம போடுறோம். நானும் நாம் தமிழர் கட்சியில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாக ஒரு 1.5 ஆண்டு காலமாக நான் வந்து பணி செய்தேன். இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கக்கூடியவர்கள் விமர்சனங்களை கடுமையாக வைக்கிறீங்க. என்னை பற்றி துருவனிடத்திலோ மகளிரிடத்திலையோ திருச்சியில் இருக்கக்கூடிய பிரபுகளிடத்துலையோ இன்னும் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளிடத்துலையோ பல பேர்த்திட்ட கேட்டு பாருங்கள். ஏதாவது கட்சிக்கு விரோதமாக ஒரு செயலை செய்தேன் என்று சொல்லி பாருங்கள். ஆனால் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டதற்குண்டான தகவல் இல்லை, காத்திருப்பு பட்டியலும் இல்லை, ஒதுங்கிருங்கன்னாங்க. சரி, நம்ம சொந்த வேலையை பார்த்தோம். கட்சிக்குள்ளே கோஷ்டி பூசல் அதிக அளவுக்கு இருந்துச்சு. கத்தி எடுத்து துரைமுருகனை குத்த போனார் வீராங்கிறவர். அப்படி பல்வேறு சம்பவங்களாக நடந்துச்சு. நம்ம தமிழ் தேசியத்தை விரும்பி மேதகவி தலைவர் பிரபாகரன் அவர்களை விரும்பி நேசித்து, சுப முத்துக்குமார் அவர்களை நேசித்து, புதுக்கோட்டை சுப முத்துக்குமார் அவர்களுடைய வீரிய செயலியும் விடுதலை புலி அமைப்போடு இருந்ததையும் அண்ணன் வீரப்பன் அவர்களோடு இருந்த சம்பவங்கள்லாம் கேள்விப்பட்டு அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்குள்ள நம்ம வந்தோம். சீமானை நம்ம குறைச்சி மதிப்பிடல, நல்ல நல்ல பேச்சாற்றல் உள்ளவர் தான். அவரை வழிநடத்தக்கூடியவர்கள் சரியில்லை. மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போம்பாரு, ஆனால் பன்னிக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா பன்றிக்கறி இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. ஒரு மதம் சார்ந்து இரு மதம் சார்ந்து போகிறார், ஒரு மதத்தை நசுக்க பார்க்கிறார். ஆனால் பின் நல்லா திண்ணூறு பூசிக்கிட்டு ஐயர்கிட்ட போய் திண்ணூறு வாங்குறார். அப்போ ஒரு மதத்தை இழிவாக பேசுறது, இப்படியான சம்பவங்கள்லாம் இருக்குது. ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இறந்த தலைவர்களை இழிவாக பேசுவதில் என்ன கிடைக்க போகுது சீமானுக்கு? அதாவது கச்சத்தீவை தனது பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுத்தவர் தான் இந்திரா காந்தி, மாற்றுக்கிறதே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய ஆட்சி களையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற பொழுது அதை எதிர்த்து பேச முடியவில்லை. அதுதான் சூழ்நிலை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆட்சி இழக்கிறதுக்கு உண்டான வேலைகள் வருகிற பொழுது மத்திய அரசாக இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை எடுத்து வெட்டி எடுத்து பத்திரம் போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த காலகட்டத்தில் ஆட்சியை இழக்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? விஜயலட்சுமி பிரச்சனையிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, நல்லா கேட்டுக்குங்க, விஜயலட்சுமி பிரச்சனையிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சொன்னவர் தான் இந்த SEEMAN. ஈழம் மலர்ந்ததா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஈழம் மலரும் என்று எந்த இடத்துலயாவது சொல்லியிருக்காங்களா? ஈழத்திற்கு எதிராகத்தான் பேசினார். பிரபாகரன் அவர்களை நீதிமன்றத்தில் கொண்டாந்து குற்றவாளி அவரை நிறுத்தணும்னு சொன்னவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். பின்னால் எம்.என். நடராஜன் அவர்கள் அம்மையார் சசிகலா மூலமாக சொல்லி ஈழத்திற்கு எதிராக நடந்து கொண்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாற்றாக அதிமுக இருக்காது, ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒட்டி போகிற கட்சி தான் அதிமுக, அதிமுகவுக்கு வீழ்ச்சி கிடைக்கும் என்கிற ஒரு நிலையை அம்மையார் சசிகலா அவர்கள் மூலமாக சொன்னதனால் ஈழத்திற்கு எதிராக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எதிர்ப்பு குரல் தெரிவிக்காமல் 7 பேர் விடுதலை வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். ஆக இதனையெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் சீமானுடைய தம்பிகள். ஏனென்று சொன்னால் விஜயலட்சுமி பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று பிரச்சாரம் செய்தார்.
அப்போ அந்த காலகட்டத்தில் விஜயலட்சுமி பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கிட்டார். நாம் ஒரு விஷயம் சொல்கிறோம், அம்மையார் ஐயா கருணாநிதி அவர்களை பற்றி இந்த அளவுக்கு இழிவாக பேசுகிறீங்க, கேவலமாக பேசுகிறீங்க, சண்டாளன் கருணாநிதிங்கிறீங்க, நான் சதிகாரன் கருணாநிதிங்கிறீங்க. அரசியலில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், சொத்து சேர்க்கிறது, ஊழல் முறைகேடுகள் என்பது எல்லா இடத்துலையும் எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தான். அது அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜகன்னு பாரபட்சம் கிடையாது. எல்லா கட்சியிலையுமே ஊழல் முறைகேடு நடக்குது. ஆனால் இறந்தவர்களை இழிவாக பேசுவதனால் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. இப்போ ராஜபக்சே செத்து போயிட்டாங்க கூட ராஜபக்சே பற்றி இழிவாக பேசி என்ன பண்ணாரும், போயிட்டா செஞ்ச பாவத்துக்கு போய் தொலைஞ்சிட்டான், அவனுக்கு இறப்பு கொடுமையாக போயிருச்சுன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதான வழிய என்ன, அவனுக்கெல்லாம் கொடுமையான இறப்பு தான் நடக்கணும், அது வேறு விஷயம். ஆனால் கருணாநிதி அவர்களை, கலைஞர் கருணாநிதி அவர்களை இழிவாக, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை இழிவாக பேசுவதனால் நாம் தமிழர் கட்சி வளரும் என்று சொன்னால் அது ஒருபோதும் இருக்காது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் செத்துப்பட்டான், மிக எதிரியாக இருப்பான், துரோகம் பண்ணியிருப்பான், என்ன கெட்டவனாக இருப்பான், ஆனால் வயசு சின்னவனாக கூட இருக்கும். ஆனால் அவனுக்கு மாலை போட்டுட்டு எதுக்கு தொட்டு கும்பிட்றான்? உயிரோடு இருக்கும்போது தொட்டு கும்பிடுவோமா? அயோக்கிய பையன் அயோக்கிய பையன்னு சொல்லுவோமா இல்லையா? ஆகையினால இறந்தவர்களை இழிவாக பேசக்கூடாது. இறந்தவர்களை நீங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நீங்கள் இறந்தவர்களை இழிவாக பேசுவதை தவிர்த்து விட்டு நடுநிலையான அரசியலை SEEMAN செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இந்த நாட்டிற்கு தேவை. எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அதிமுக எப்படி தேவையோ அதே போல திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தமிழ் தேசிய கட்சி என்று தேவை. ஒரு தமிழ் தேசிய கட்சி இருக்கக்கூடாது, இன்னும் தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியில் உள்கட்டமைப்புங்கிறதே இல்லவே இல்லை, உள்கட்டமைப்புகள் வேண்டும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறோம். இப்போ நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் ஒதுங்கி இருங்கப்பா அப்படின்னு சொன்னவங்களெல்லாம் மறுபடியும் கட்சியில் என்னைக்காவது இந்த திருச்சியில் சமயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ரெங்கராஜுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கட்சியில் சேர்ந்துக்குங்கன்னு சொன்னீங்களா? யாரும் சொல்லலை. அப்போ பிரிந்தவர்களை விட்டுடும், கட்சியிலே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் விவரமாக இருந்தாலும் அவனை கட்சியில் சேர்க்கக்கூடாது. திலீபன்லேருந்து கலையாரசனத்துலேருந்து ராஜீவ்காந்தியை விட்டுருங்க, என்னமோ துரோகம் பண்ணாத சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். திலீபன்லாம் கட்சிக்கு என்ன துரோகம் பண்ணார்? அவரை மறுபடியும் கட்சிக்குள்ளே கொண்டு வந்திருக்கலாமே. அவரெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போவதை தாண்டி தனி ஒரு இயக்கமே தொடங்கியிருக்கலாம். kaliyammal போன்றவர்களெல்லாம் அதிமுக பாஜக போன்ற கட்சிகளில் சேர போகிறாங்கன்னு விமர்சனம் வச்சாலும் பாஜகவுக்கு போக மாட்டாங்க. அதிமுகவுக்கு போனாலும் போவாங்களே ஒழிய பாஜகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா SEEMAN பிசுறுன்னு சொல்லிட்டார். அது எவ்வளோ மோசமான கேவலமான வார்த்தை. சாதாரண நம்ம உள்ளே இது பண்ண முடியாது. சிவசங்கரன் அது மாதிரி தான். அவங்க வந்து அதிமுகவுக்கு போவதை விட திமுகவுக்கு போவதை விட தனி ஒரு கட்சி தமிழ் தேசிய கட்சி தொடங்குவதே சால சிறந்தது. இன்னொரு கட்சி புரட்சிகர நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கலாம். ஏதோ ஒரு கட்சி பேர் வைங்க, புலிக்கொடி ஏந்துங்க, தலைவர் பிரபாகரன் நினைச்சிங்க, நம்மாழ்வார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர் போன்றவருடைய புகைப்படத்தை வைத்துக் கொண்டு ஒரு கட்சியை தொடங்குங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் சீமானுக்கு மாற்றாக ஒரு நாம் தமிழர் கட்சி தேவை. அப்போதான் SEEMAN வந்து நடுநிலை அரசியலை செய்வார். அருந்ததியர்களை கேவலமாக பேசுகிறார், வேளாளரை கேவலமாக பேசுகிறார், முத்தரையரை கேவலமாக sattai thuraiimururgan பேசுகிறார். இப்படி பல்வேறு சம்பவங்களும் இருக்கிறது. ஆகையினால நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக ஒரு கட்சி தேவை. sattai thuraiimururgan கட்சியிலேருந்து நீக்கிட்டால் சீமானுடைய அந்தரங்க விஷயங்கள், வீடியோ, புகைப்படங்கள் அத்தனையும் வெளியிட்டு விடுவார் என்று அவர் கட்சியிலேருந்து நீக்க மாட்டாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலை சொன்னாலும் கூட ஆனால் kaliyammal, Sivasankaran, Vechikumaran இவர்கள் 3 பேரும் இணைந்து ஒரு கட்சியை தொடங்கி, ஏன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக kaliyammal தான் அவரோட வெற்றிக்குமரன் வந்து அவர் நீக்கப்பட்ட காலகட்டத்திலே ஒரு கட்சியை தொடங்கி இருக்கணும், தாமதப்படுத்தி விட்டார். ஆனால் காளியம்மாளுக்கு அத்தனை தகுதியும் இருக்கிறது. அவர் பொதுச் செயலாளராக வந்து ஒரு கட்சியை உருவாக்கி ஒரு மீனவை பெண்மணி அடிமைத்தனமாக இருக்கின்ற இனம் சார்ந்த இடத்துல இருந்து அவர்கள் அடிமைத்தனம் இல்லை, நாங்கள் கிளர்ச்சியாக இருக்கிறோம் என்று சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு புரட்சியை பேசுகிற kaliyammal போன்றவர்கள் தனி கட்சி தொடங்குவதால் எந்த விதமான தவறும் கிடையாது. சீமானுக்கு மாற்றாக என்பதை தாண்டி எப்படி திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, தேமுதிக, மதிமுக என்று கட்சிகள் இருக்கிறதோ அதே போல கட்சிகள் இருக்கணும். திராவிட கட்சிக்கு மாற்றாக இன்னொரு திராவிட கட்சிகள் இருப்பது போல தமிழ் தேசிய கட்சிக்கு மாற்றாக இன்னொரு தமிழ் தேசிய கட்சி வரணும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க. சீமானுக்கு வெளிநாடுகள்லேருந்து பணம் வருவது உண்மை. ஒரு 4000 கோடி 3000 கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துட்டார். அவருடைய வீட்டு வாடகை 2 லட்ச ரூபா மாதம். அவருடைய மாணவர்களை மகன்களை எல்லாம் எங்கே படிக்க வைக்கிறார்? தமிழ் வழி கல்வியில் படிக்க வைக்கிறாரா? ஆடு மாடு மேய்க்க வைக்கிறாரா? அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியப்பட்டு வராது. எப்படி ஈவேரா பெரியசாமி ராமசாமி அவர்கள் வயோதிய திருமணம் செய்தவர்களை முச்சந்தியில் நிற்க வைத்து செருப்பால் அடிப்பேன் என்று சொன்னார். ஆனால் பின்னால் 72 வயசுல மூத்திரச்சட்டி ஏந்தி கொண்டு 16 வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணுடைய வாழ்க்கையும் கெடுத்து விட்டார். சொத்துக்காக வேண்டி, சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சொத்துக்களை இந்த அரசாங்கத்துக்கு, தமிழ்நாடு அரசுக்கு எழுதி வச்சிருக்கலாமே, ஏன் எழுதி வைக்கல? அப்போ அவர் சொத்துக்களை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொத்துக்களை பல்வேறு நிறுவனங்களை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுத்தார். அதுபோல செய்திருக்கலாமே. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த 30 கிராமத்திற்கு பிரித்து கொடுத்தார். தன்னுடைய சொத்துக்களை ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை சொத்துக்களை பிரித்து கொடுத்தார். அந்த மாதிரி வேலைகளை ராமசாமி செஞ்சாரா? அதனால் சொல் ஒன்று செயல் ஒன்றாகத்தான் இருக்கும். சொல்வது போல செயலிலே ஒருபோதும் எந்த அரசியல்வாதியும் எந்த புரட்சிகரவாதிகளும் காண்பிக்கவே முடியாது. தமது படையிலே இருக்கக்கூடியவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று சொன்னார் மேதகவி தலைவர் பிரபாகரன். ஆனால் பின்னால் அவரே திருமணம் செய்து கொண்டார். சொல் ஒன்று செயல் ஒன்றாகத்தான் இருக்கும். சொல் போல செயல் பெரிய அளவுக்கு கடைபிடிக்க முடியாது. ஆகையினால seeman அவர்கள் இனி வரும் காலகட்டங்களில் அதாவது மசுறு மட்டை பிசுறு ngோத்தா ngொம்மா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நான் அப்படியே ரவுடி பைய அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணால் தமிழ்நாட்டில் எடுபடாது. seeman வந்து சாதாரண ஒரு உதவி இயக்குனராக இருந்தவர், ரொம்ப கஷ்டப்பட்டவர், வளர்ச்சி அடைந்து வந்தார். விஜயலட்சுமி ஒரு காரணம். விஜயலட்சுமி பாதிக்கப்பட்ட எப்படி கையா கருணாநிதி அவர்கள் வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் செய்துவிட்டு துணைவியார் என்று சொன்னார். அதே போல் துணைவியார்னு சொன்னால் அந்த உலகம் ஏற்றுக்க போகுது. அப்படியெல்லாம் சொல்லாமல் அந்த பெண்ணு தேர்தலுக்கு தேர்தல், சீசனுக்கு சீசன், அப்புறம் மாமாங்கிறது பெரிய அசிங்கம் அதெல்லாம். அதனால் விஜயலட்சுமி இருக்கும் வரை சீமானுக்கு அசிங்கம் தான். அதனால் seeman வந்து அந்த விஷயம்லாம் உண்பட மக்கள் கடந்து போய் விடுவார்கள். ஆனால் மசுறு பிசுறு ngோத்தா ngொம்மா அப்படின்னு போடா வெண்ணமய வெண்ண இப்படிலாம் பேசுறதுனால கீழே இருக்கக்கூடியவர்கள் பார்த்து ரசிப்பார்கள். ஆனால் அந்த ரசிக்கக்கூடியவர்களால் 10 ஓட்டு ஊரில் வாங்க முடியுமா? இந்த வெங்கங்குடி ஊரில் ஒரு 100 ஓட்டு வாங்க முடியுமா? நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களால முடியாது. மசுறு பிசுறு ngோத்தாங்க அம்மா வெண்ணமய வெண்ண மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ அப்படின்னா எந்த வெள்ளாளர் ஓட்டு போடுவாங்க, எந்த முருகபக்தர் ஓட்டு போடுவாங்க, எந்த சிவபக்தர் ஓட்டு போடுவாங்க? அதனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் நடுநிலை அரசியலை SEEMAN செய்ய வேண்டும், நடுநிலை அரசியல் மேடை பேச்சுக்களை பேச வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் சீமானுக்கு மாற்றாக ஒரு நாம் தமிழர் கட்சி உருவாக வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம குறியாக இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம். நம்ம பல்வேறு கருத்துக்களை அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், காத்திருப்பு பட்டவர்கள் இருக்கிறவங்க சொன்னது என்ன கருத்துன்னா, சீமானுக்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய கட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.